அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு சந்திரன் சொல்லும் சந்திராஷ்டமம் சூட்சம பலன்கள். உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்றால் என்ன என்பது மட்டும்தான் தெரியும். அதனுடைய முழு விளக்கம் என்ன என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நம்ம சந்திராஷ்டமம் பற்றி பேசும்போது நமக்கு லக்னம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க, இது சந்திரனை வச்சு தான் சொல்லக்கூடிய விஷயம். அதனால நம்மளுக்கு லக்னம் தேவையில்லை. அவர் எந்த வீட்டின் அதிபதியாக வேணா இருந்து போட்டோம், நமக்கு அதுக்கு வேண்டாம். ஸோ சந்திரனை வச்சு சொல்ல போது சந்திராஷ்டமத்தை வைத்து தான் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அப்போ சந்திராஷ்டமம் என்பது பார்த்தீங்கன்னா சந்திரனை வைத்து தான் சொல்லக்கூடிய விஷயம் இது. அதனால லக்னம் தேவையில்லைன்னு சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறேன். தயவு செய்து நீங்கள் கேலண்டரில் இருக்கக்கூடிய தின பலனை நம்பாதீங்க. ஒவ்வொரு ராசி பக்கத்தில் இன்பம், துன்பம், கவலை, போட்டி, பொறாமை, தடங்கள், மகிழ்ச்சி, லாபம், நன்மை, உதவி, இந்த மாதிரி வார்த்தைகள் தான் கேலண்டரில் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாம் உண்மை கிடையாது. காரணம், அது பொது பலன். அடுத்து டிவியில் வரக்கூடிய ராசி பலன்கள், டிவியில் பார்க்குறாங்க நிறைய பேர், இன்றைய ராசி பலன் சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? அதாவது டிவியில் வரக்கூடிய ராசி பலன்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி யூடியூப்ல வரக்கூடிய ராசி பலன்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதுவும் உண்மை என்று நம்பாதீங்க. அவை அனைத்தும் பொது பலன்கள்.
ஓகேவா? அடுத்து இந்த கோச்சார கிரக பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், அதுவும் நம்பாதீங்க. காரணம் அதுவும் பொது பலன்கள். அடுத்து நியூஸ் பேப்பர் பத்திரிகையில் வரக்கூடிய ஜோதிடம் சம்பந்தமான எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அதுவும் நம்பாதீங்க. பத்திரிகையில் வரக்கூடிய தினப்பலன், வாரப்பலன், மாத பலன், இந்த வார நட்சத்திர பலன்கள், இந்த மாத எண் கணித பலன்கள், இதுவும் நம்பாதீங்க. இப்போ சொன்ன அனைத்து விஷயம் பொது பலன்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லிக் கொடுக்க போகின்ற அனைத்து பலனும் மிக மிக துல்லியமான பலன்கள். பொது பலன்கள் என்பது வேறு, மிக துல்லியமான பலன்கள் என்பது வேறு. பொது பலன்கள் அது அனைத்தும் உண்மை என்று நம்பி நீங்க உங்க வாழ்க்கையில எந்த முக்கிய முடிவும் எடுத்து பாதிக்க கூடாது, ஏமாறவும் கூடாது. ஜோதிடத்தில் உள்ள பொது பலன்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்படாதீங்க, அதை பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? ஜோதிடத்தில் உள்ள மிக மிக துல்லியமான பலன்களை மட்டும்தான் நீங்கள் முழுசாக நம்பணும், பயன்படுத்தணும். நானும் ஒரு ஜோசியக்காரன் தான், எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது இப்படி சொல்கிறது. பொது பலன் வேண்டாம், மிக துல்லியமான பலன்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்தையும் இதுக்கப்புறம் நான் சொல்ல போகின்ற விஷயத்தையும் நீங்கள் நம்புறது நம்பாமல் இருக்கிறது அது உங்களுடைய விருப்பம். என்னுடைய பேச்சு தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜோதிடரும் கேட்கணும் என்று நான் நினைக்க மாட்டேன். அது அவங்களுடைய விருப்பம், அது அவங்களுடைய கருத்து. உங்களுக்கு தெரியாத சந்திராஷ்டமத்தை தான் இந்த வீடியோ மூலமாக ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சந்திராஷ்டமம் என்றால் என்ன கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. சரி, பரவாயில்ல, நானே சொல்லித்தரேன். இந்த பிறப்பு சந்திரனுக்கு 8வது ராசியில் கோச்சார சந்திரன் பயணிக்கும் காலம்தான் சந்திராஷ்டமம். இது பேசிக் ரூல். ஜென்ம நட்சத்திரத்துக்கு 8வது ராசியில் வரக்கூடிய 17வது நட்சத்திரம் தான் சந்திராஷ்டமம் நட்சத்திரம். என்ன நம்பர் சொன்னேன்? டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கணும். சந்திராஷ்டமம்னா ஜென்ம நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம் தான் சந்திராஷ்டமம் நட்சத்திரம். இது ஸ்பெஷல் ரூல். ஜென்ம நட்சத்திரத்திற்கு 8வது ராசியில் வரக்கூடிய 17வது நட்சத்திரத்தில் எந்த கிரகம் பிறப்பு ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் அது சந்திராஷ்டம நட்சத்திரத்தால் பாதிக்கப்பட்ட பிறப்பு ஜாதகம். மேலும் ஜென்ம நட்சத்திரத்துக்கு 8வது ராசியில் வரக்கூடிய 17வது நட்சத்திரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் இருந்தால் அது சந்திராஷ்டம நட்சத்திரத்தால் பாதிக்கப்பட்ட அவயோக பிறப்பு ஜாதகம். இது வெரி ஸ்பெஷல் ரூல். சார், இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் இருக்கு சார், உங்ககிட்ட தான் கேட்டால் தான் நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன்.
அப்படின்னு சில பேர் கேட்க தோணும். நீங்கள் என்ன கேட்க வரீங்க என்று எனக்கு இங்கே புரியுது. சார், என்னுடைய ராசியில் 8வது ராசியில் எந்த கிரகம் இல்லை, இப்போ எனக்கு சந்திராஷ்டமம் மூலமாக எனக்கு எந்த பாதிப்பு தராது, கரெக்டா சார் அப்படின்னா நீங்கள் கேட்க வந்தீங்க. அதாவது பிறப்பு சந்திரனுக்கு 8வது ராசியில் எந்த கிரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? பிறப்பு ஜாதகத்தில் 8வது ராசியில் கோச்சாரத்தில் 2க்கும் மேற்பட்ட கிரகங்கள் சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் இருந்து அந்த கிரகத்தின் தசா நடக்கும் சமயத்தில் அது சந்திரனுக்கு மாரகாதிபதி. எப்படி நம்ம லக்னத்துக்கு பார்க்குறோம் மாரகாதிபதி, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி பார்க்குறோம், அதே மாதிரி தாங்க பிறப்பு சந்திரனுக்கு பார்க்கணும். பிறப்பு சந்திரனுக்கு மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி, பாதகாதிபதியாக யாராவது வந்து சர்ப்பமோ மாந்தியோ, அப்படி இல்லையா காலப்பகையோ மாந்தியோ கூடவே வேதகனோ இந்த மாதிரி தொடர்பு ஏற்படும் போது ஜாதகருடைய உயிருக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. எக்ஸாம்பிள் சொல்றேன். பரீட்சையில் ஃபெயில் ஆகி சூசைட் செய்து கொள்வது, காதல் தோல்வி ஏற்பட்டு தற்கொலை செய்து கொள்வது, கடன் பிரச்சனையால் தற்கொலை செய்து கொள்வது, வாய் சண்டை கை சண்டையாக மாறி தன்னுடைய கையில் கிடைத்த ஆயுதத்தை எடுத்து பிறரை கொலை செய்வது, தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய குழந்தைகளையும் காப்பாற்ற முடியாமல் எதிர்கால வாழ்க்கை பயம், தோல்வி பயம், அவமான பயம், இதையெல்லாம் சமாளிக்க முடியாமல் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்வது சந்திராஷ்டமம் மூலமாகவும் ஏற்படும். சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்றேன். இது வெரி வெரி ஸ்பெஷல் ரூல். இப்போ சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் சாதாரணமாக விட்டுறக்கூடாது. நீங்கள் இந்த விஷயத்தை திருமண பொருத்தம் வரைக்கும் கொண்டு போகணும். எப்படி? ஒருவருக்கு பிறப்பு ஜாதகத்தில் ஒரு கிரகம் சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் உண்டு, மற்றொருவருக்கு பிறப்பு ஜாதகத்தில் 2 கிரகங்கள் சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் இருந்து சர்ப்பமோ மாந்தியும், சர்ப்பம்னா ஒன்றும் இல்லை, ராகு கேது தான் சர்ப்பம் சொல்றது, ஓகேங்களா? அப்போது சர்ப்பமோ மாந்தியும் தொடர்பு இருந்தாலும் அல்லது காலப்பகை, காலப்பகைன்னு சொன்னால் நம்ம சேனலை பாருங்க, எந்த கிரகம் காலப்பகைன்னு சொல்லியிருக்கேன். ஸோ காலப்பகையும் வேதகன் கிரகமோ தொடர்பு இருந்தாலும் கணவன் மனைவி இதில் ஒருவர் அற்ப ஆயுளில் இறப்பார். அதனால் அந்த 2 ஜாதகத்தை இணைக்கக்கூடாது, ஓகேங்களா? இந்த விஷயம் கண்டிப்பாக உங்கள் ஜோதிட குருநாதர் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, இது வரைக்கும் கேள்வியும் பட்டிருக்க மாட்டீங்க. சந்திராஷ்டமம் திருமண பொறுத்த வரைக்கும் பார்க்கணும் என்பது இனிமேலாவது தெரிஞ்சுக்கங்க. சந்திராஷ்டமம் பயம் காட்டும். அதற்கு முன்னாடி சந்திராஷ்டமம் பற்றி நம்ம தெரிந்து கொண்டால் நமக்கு ஏற்படக்கூடிய பயம் குறைக்கும். சந்திராஷ்டமம் பயத்தில் இருந்து நம்ம தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு வழி உண்டு.
அந்த ஜோதிட சூட்சம வழி என்ன என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதற்கு உண்டான சொல்யூஷன் நம்ம பிறப்பு சந்திரன் கிட்டேயே இருக்கிறது. அந்த ஜோதிட சூட்சம ரகசியத்தை என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க கிட்ட மட்டும்தான் நான் ரொம்ப டீட்டெயிலாக எடுத்து சொல்லுவேன். வாங்க இன்றைய வீடியோவின் தலைப்புக்குள் செல்வோம். சந்திரன் சொல்லும் சந்திராஷ்டமம் சூட்சம பலன்களை பார்ப்போம். ஸ்கிரீன் சந்திரனுக்கு 8இல் சூரியன் சனி இந்த இருவரும் சந்திராஷ்டமம் நட்சத்திரம். தந்தை கிரகம் சூரியனுக்கு காலப்பகை சனி செவ்வாயும் செவ்வாய் புதனும் வேதகனும் தொடர்பு உண்டு. ஜாதகர் ஸ்கூல் லைஃப் முடிப்பதற்கு முன் நிச்சயமாக தந்தைக்கு ஆயுள் தோஷம் கொடுக்கும். ஜாதகருடைய இளம் வயதில் தந்தை இறப்பார். மேலும் 2 கிரகங்கள், அதுவும் 2 இயற்கை பாப கிரகங்கள் சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் இருப்பதால் இரத்த சம்பந்தமான உறவுகள் மூலமாக பாதிப்பு உண்டு, நஷ்டம் உண்டு, இழப்பு உண்டு. மரணத்திற்கு சமமான துன்பத்தையும் கவலையும் ஜாதகர் அனுபவிப்பார். ஜாதகருக்கும் இயற்கை மரணம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பௌர்ணமி திதியில் பிறந்த சூரியன் சந்திரனுக்கு குரு புதன் தொடர்பு இருப்பதால் ஜாதகர் நல்லவர். சந்திரனுக்கு 8இல் நீராசியில் சுக்கிரன், அது சந்திராஷ்டமம் நட்சத்திரம். ஜாதகருடைய உடம்பில் வியர்வை அதிகம் ஊறும். முகம் அழகாக இருந்தால் உடம்பு பார்க்க அழகாக இருக்காது, அல்லது உடம்பு அழகாக இருந்தால் முகம் அழகாக இருக்காது. உள்காயம் வெளிக்காயம் மூலமாக ஏற்பட்ட இரத்த காயத்தின் தழும்பு உடம்பில் நிச்சயமாக இருக்கும். பெண்களால் தாக்கப்பட்ட உடல் காயம் ஜாதகர் கடைசி காலம் வரைக்கும் நினைவு சின்னமாக இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த இடத்துல எங்கள் அம்மா சூடு வச்சாங்க, இந்த இடத்துல எங்கள் பாட்டியம்மா அடித்தாங்க, அதில் ஏற்பட்ட காயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் சொல்கிறேன். மேலும் ஜாதகர் முதல் 6 வயது வரை இரவில் தூக்கத்தில் உச்சா போகக்கூடிய பழக்கம் உண்டு. ஜாதகர் தூக்கத்தில் ஒன் பாத்ரூம் போவார் என்று சொல்ல வரேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரனுக்கு 8இல் குரு, அது சந்திராஷ்டமம் நட்சத்திரம். ஜாதகர் கையில் பணமும் நகையும் தங்காது. ஜாதகர் நகையை துளைப்பார், அல்லது நகையை அடமானம் வைப்பார், அல்லது நகை விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஜாதகர் உடம்பில் நகை இருக்காது, நகை பயன்படுத்த மாட்டார். ஜாதகருக்கு நகை பயன்படுத்துவது பிடிக்காது.
சூரியனுக்கு 12இல் புதன், சனி, சந்திரன் சேர்க்கை இருப்பதால் தாயார் நோயாளி. அது மேஷமாக இருப்பதால் தலை சம்பந்தமான நோய் உண்டு. ஒற்றை தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம் நோய் தாயாருக்கு ஏற்படும். அந்த வீட்டின் அதிபதி செவ்வாய் பரிவர்த்தனையில் இருப்பதால் அரசு மருத்துவமனையில் தாயாருக்கு தலையில் மேஜர் ஆபரேஷன் நடக்கும். செவ்வாய்க்கு இந்த உபயராசி அதிபதிகள் தொடர்பு இருப்பதால் ஒரே ஆபரேஷன் 2 முறை நடக்கும் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரனுக்கு 8இல் செவ்வாய், அது சந்திராஷ்டம நட்சத்திரம். ஜாதகருடைய குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிந்த தம்பதிகள் உண்டு. நட்பு பகையாக மாறும். அறுவை சிகிச்சை நடக்கும். ஜாதகருக்கு விந்து குறைபாடு ஏற்படும். மூலம் வியாதி நோய் வரும். சொந்தத்தில் திருமணம் செய்யக்கூடாது. சொந்தக்காரங்க மூலமாக ஜாதகருக்கு எந்த நன்மையும் லாபமும் யோகமும் அதிர்ஷ்டமும் இல்லை. மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை ஜாதகரால் தேர்ந்தெடுக்க முடியாது. மனைவி மூலமாக பாதிப்பு உண்டு. மன தைரியம் இல்லாதவர், மனக்குழப்பம் உடையவர். மனசு சம்பந்தமான விஷயத்தில் அதிகம் பாதிப்பு கொடுக்கும். ஜாதகருடைய உடம்பில் ரத்தம் சம்பந்தமான குறைபாடு உண்டு. இந்த உடம்புல சொல்லுவாங்களே சயின்ஸில் என்ன பேர் அது, ரெட்டு பிளட் செல் சொல்லுவாங்க. அதான் சிகப்பணுக்கள் குறைபாடு உண்டுன்னு சொல்ல வரேன். இந்த ஜாதகருக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகாமல் தன்னுடைய வம்ச விருத்தி ஆகாதுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரனுக்கு 8இல் சனி, அது சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் பிறந்த அஷ்டம சனி. ஜாதகர் செய்யும் வேலை ஜாதகருக்கு பிடிக்காது. காரணம் வருமானம் குறைவு. தன்னுடைய வேலையை நம்பி கடன் வாங்கினால் கடனால் ஜாதகருக்கு எளிதில் அவமானமும் கஷ்டமும் ஏற்படும். மேலும் சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் 2 கிரகங்கள் இருந்தாலே திருமணத்திற்கு பிறகு எந்த அதிர்ஷ்டமும் லாபமும் யோகமும் கிடையாது. ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய சொத்தின் பங்கு கூட ஜாதகர் உயிரோடு இருக்கும்போது கிடைக்காது. அது சந்திரனுக்கு பகை கிரகம். சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் இருப்பதால் ஜாதகரால் தனக்கும் பிறருக்கும் தன்னை நம்புபவர்களுக்கும் நன்மை இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
சந்திரனுக்கு 8இல் புதனும் மாந்தியும் சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் இருப்பதால் ஜாதகருடைய தாய்மாமன் ஒருவருக்கு திருமணம் நடக்காது, அல்லது ஜாதகருடைய கடைசி உடன்பிறப்புக்கு திருமணம் நடக்காது. ஜாதகருக்கு சொந்தத்தில் திருமணம் நடக்காது, காதல் திருமணமும் நடக்காது. சந்திரனுக்கு 6 கூடியவன் சந்திரனுக்கு 8இல் இருப்பதால், அதுவும் சந்திராஷ்டம நட்சத்திரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு தன்னுடைய தகுதிக்கு மீறிய பெரிய கடன் ஏற்படும். இந்த இருவருக்கும் வீடு கொடுத்த அதிபதி செவ்வாயாக இருப்பதால் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாள் அன்று ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம் ஒன்று நிச்சயமாக ஜாதகருக்கு நடந்தே தீரும். Okay, good. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி.